ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு tvk, இன்னொன்னு D M K.
Two thousand twenty six கலை சும்மா அதிரும். அதுல பாத்தீங்கன்னா மக்கள் எங்களோட சைடு தான் இருப்பாங்க. எங்களுக்கான ஓட்டை போட்டு எங்களோட தளபதியை வெற்றி தலைவரா கொண்டு வருவாங்க.
அணை போட்டு ஆத்த வேணும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது.
அப்ப எங்க தளபதி எல்லாத்தையும் போராட்டி அவரோட தொழிலே எங்களுக்காக விட்டுட்டு வராருன்னா கண்டிப்பா அவரு எங்களுக்கு நல்ல செய்ய தான் வராரு. அப்படிங்கிறப்ப எங்களோட உழைப்பு கண்டிப்பா எங்க தளபதிக்கு இருக்கும்.
பேரை சொல்லணும், பேரை சொல்லணும், பேரை நான் ஒரு படத்துல சொல்லுவேனே, லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணும்.
எக்காரணத்தை கொண்டும் தளபதி வந்து எங்களுடைய சிஎம் நாங்க தளபதி விஜயனா தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை நான் உறுதியா சொல்லிக்கிறேன்.
தடையை மீறிய மக்களை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டேனா போயே தீருவேன். சட்டத்தை மதிக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் அமைதியா இருக்கிறேன்.
பயங்கர வேற லெவல்ல இருந்துச்சு. எல்லாத்துக்குமே முடிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் தான், வேற எதுவுமே கிடையாது.
டிஎம்கே விசஸ் tvk மட்டும்தான் இருக்கும். இந்த போட்டி மக்களுக்கான ஆட்சி அமையும், அமைய வைக்கப்படும்.
விஜயண்ணா எங்களுக்காக பேசுனதுல எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. எங்கேயுமே வந்து பெண்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்குறேன் கொடுக்குறேன்றாங்க. இதுவரை அந்த பாலியல் வன்கொடுமை எங்கேயுமே அழிக்கலையே.
இங்க நீங்க தான் இப்படின்னா அங்க அவங்க யாரு? உங்க சீக்ரெட் ஓனர்.
ஸோ அவங்களுக்கு என்ன சொல்றாருன்னா ஜஸ்ட் வார்னிங் கொடுக்குறாரு. அவருங்க ஒழுங்கா ஆட்சி செஞ்சிருந்தாங்கன்னா நாங்க இங்க வந்திருக்க மாட்டோம். அவங்க ஒழுங்கா செய்யல. நாங்க கண்டிப்பா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல நல்லபடியா ஆட்சி அமைச்சு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue Ocean.
இது எங்களோட முதல் பொதுக்குழு மீட்டிங். இதுல பாத்தீங்கன்னா சார் வந்து தமிழ்நாடோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் பேசியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சார் வந்து எங்களோட வெற்றி தலைவர் தளபதி ஆட்சிக்கு வரும்போது இது எல்லாத்துக்குமான தீர்வா எங்களோட தளபதி இருப்பாருன்னு சொல்லி முழக்கம் மட்டும் சொல்லியிருக்காரு. சரிங்களா? எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வா எங்க தளபதி இருப்பாரு நாங்க நம்புறோம். அதே எங்களோட தமிழ்நாட்டு மக்கள் நம்புவாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறோம்.
இவ்வளோ இவ்வளோ நாள் வந்து இவ்வளோ ஃபயரி ஸ்பீச் வந்து கொடுக்கல. இந்த தடவை ரியலி எல்லாருமே டைரக்டா தாக்கியே பேசிட்டாங்க. செம ஃபயரி ஸ்பீச். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கண்டிப்பா tvk தான்.
கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி வாழ்க, நிச்சயமா வருவாரு.
தலைவர் வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியை வந்து மாற்றணும், மக்களாட்சியை கொண்டு வரணும்னு சொல்றாரு. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து மக்களாட்சி மலரும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. கண்டிப்பா இந்த வட்டம் சொல்லியிருக்கிறாரு, எல்லா பேரையும் தெளிவா சொல்லியிருக்காரு. இனி என்ன செய்யறதை பாத்துக்கிடுவோம்.
மத்தியில மாநில எந்த கட்சி ஆளுதுன்னு இதுக்கு மீறி ஓப்பனா எப்படி சொல்லணும்னு தெரியல. கண்டிப்பா அடுத்த இருபத்தாறுல நாங்க தான் முதல்ல.
தலைவர் வந்து வருங்காலம் வந்து நமக்கு நல்லபடியா அமையணும்னு பேசியிருக்காரு. இப்போ வந்து எல்லாரும் வந்து சொல்றாங்க இல்லையா, என்ன புதுசா வந்து வந்திருக்காரு, ஒரு வருஷத்துல என்னத்த முதலமைச்சர் ஆக முடியும்னு கேக்குறாங்க இல்லையா, அதெல்லாம் என் அந்த இளைய தலைமுறையால மாத்த முடியுங்கிறத குறிப்பா சொன்னார்.
வரைக்கும் யாரும் ஸ்ட்ரெயிட்டா சொல்லல சொல்லலைன்னாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அவர் சொல்லியிருக்காரு. இனிமேட்டு இந்த இந்த ஒரு நாள் டிஆர்பி நம்மளுது தானா? இன்னைக்கு ஃபுல்லா போனா, ஆமா, இன்னைக்கு ஃபுல்லா நியூஸ். இதுவே ஒரு வாரம் பேசும், அந்த அளவுக்கு பேசிருக்கிறாரு. ஒரு வாரமா இந்த வருஷம் ஃபுல்லா கூட பேசும்.
இந்த வீடியோ பாருங்க, எங்க தளபதி என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியும். இதை வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க பேரை சொல்ல மாட்டேங்கிறாருன்னு, இந்த இதுல சொல்லிட்டாரு. இப்ப நீங்க சாரோட ஸ்பீச்சை பாத்தீங்கன்னா தெரியும் யார் எங்களோட அரசியல் எதிரி, எங்களோட கொள்கை எதிரின்னு ஓப்பனா பேர் சொல்லி சொல்லிட்டாரு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் கலை சும்மா அதிரும். அதுல பாத்தீங்கன்னா மக்கள் எங்களோட சைடு தான் இருப்பாங்க. எங்களுக்கான ஓட்டை போட்டு எங்களோட தளபதியை வெற்றி தலைவரா கொண்டு வருவாங்க.
தளபதி இன்னைக்கு வந்து எல்லாமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக அடிச்சிருக்கிறாரு. ஒரு ஒரு மாநாட்டுக்கு மாநாட்டுக்குமே ஃபர்ஸ்ட் ஒரு டேட்டு கொடுத்தாங்க, பர்மிஷன் சரியாக தரல. திருப்பி ரெண்டாவது ஒரு டேட்டு கொடுத்தாங்க. இந்த பொதுக்குழு வரைக்குமே யாருக்குமே சரியான டேட்டு ஒத்துழைப்பு கொடுக்கல அரசாங்கம். எல்லாத்தையும் மீறி தான் நாங்கள் வந்து மக்களுக்காக போராடிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு தலைவர் நேரடியாக சொல்லிட்டாரு, பாயசம் இல்லை பாயசம் இல்லை, ரெண்டு பேரோட பேருமே சொல்லிட்டாரு. நம்ம எது எங்களுக்கு ஒரே எதிரி திமுகன்றது தெளிவாக சொல்லிட்டாரு. நாங்கள் மக்களுக்காக எந்த அளவுக்கு உழைக்கிறோம்ட்டு எங்களுக்கும் அறிவுரை கொடுத்துருக்காரு. நல்லபடியாக நாங்களும் மக்களுக்காக உழைப்போம். இருபத்தி ஆறில் நாங்கள் கண்டிப்பாக தளபதியை உட்கார வைக்கிறது எங்களோட ஒரு ஒருத்தரோட கடமையாக இருக்கும்னு சரி நினைக்கிறோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தாவேக்காவிற்கு மிகப்பெரிய ஆ- ஆதரவுகள் இருக்கு. குறிப்பாக எ- கிராம சைடில் கூட தவெக நிர்வாகிகள் வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்களை வந்து ஆ, ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இருபத்தி ஆறில் தலைவர் வந்து ஒரு அறிவுரை சொல்லியிருக்காரு எங்களுக்கு. குறிப்பாக டிஎம்கே விசஸ் tvk மட்டும்தான் இருக்கும். இந்த போட்டி மக்களுக்கான ஆட்சி அமையும், அமைய வைக்கப்படும். இது தளபதிக்காக நாங்கள் செய்வோம் கண்டிப்பாக.
தலைவர் வந்து அதர் ரிலேட்டடோட எல்லாத்தையும் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல சிஎம் ஓடது கன்ஃபார்ம், எந்த டவுட்டுமே கிடைக்காது கிடையாது. அதுக்குண்டான எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த பொதுக்குழு கூட்டத்துல கிளியரா சொல்லிட்டாரு. இப்ப அதுக்குண்டான வேலையை மட்டும் நம்ம பார்த்தா போதும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலைவர் தான் சிஎம். அவரை அரியணையில் ஏற்றுறதுக்கு எல்லா வழியிலையும் நாங்கள் முயற்சிப்போம். அவர் தான் சிஎம்.
இப்போ நிறைய கூட்டத்துல பாத்தீங்கன்னா ஆண்கள் தான் நிறைய இருப்பாங்க. இதுல கிட்டத்தட்ட ஆண்கள் பெண்கள் அப்படின்னு ரொம்ப சமசரியா இருக்காங்க. இதுல வந்து தவெக எந்த அளவுக்கு முன்னேறுது?
பெண்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குற கட்சி tvk. அதனால தான் அதிகமாக பெண்கள் இதில் இருக்கோம். சிவகங்கை கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் எனக்கு வந்து தலைவர் வந்து இந்த பதவியை கொடுத்துருக்காரு. அதாவது பெண்களுக்கு மரியாதை கொடுத்து வழங்கக்கூடிய கட்சி tvk.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்? இவர் நேரடியா டிஎம்கே அப்படின்னு எல்லா பேரையும் சொல்லி சொல்றாரு. இது எப்படி இருக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தலைவர் எப்படி நின்றாலும் சரி, கூட்டணி நின்றாலும் சரி, தனிச்சு நின்றாலும் சரி, தலைவர் தான் சிஎம். யாராலையும் அசைக்க முடியாது.
இப்போ அதுக்கும் அவர் தயங்கும் போது இங்க இருக்க நம்ம உறுப்பினர்கள் எல்லாருமே சேர்ந்து நீங்க கண்டிப்பா பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னதுனால அதை ஏன் அதை உடனே அவரு நிறைவேற்றிட்டாரு. அவ்வளவுதான். இதுக்கப்புறம் அவரு பயங்கர வேற லெவல்ல இருந்துச்சு. எல்லாத்துக்குமே முடிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் தான், வேற எதுவுமே கிடையாது.
எங்கள் தளபதி வந்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை வந்து நாங்கள் தான் சிஎம்ங்கிறத உறுதியாக எங்களுக்கு வந்து வந்து உறுதி அளித்தார். அதில் வந்து எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லாமல் நாங்கள் வந்து அதை முழுமையாக நம்பி நாங்கள் வந்து வேலை செய்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என் எக்காரணத்தை கொண்டும் தளபதி வந்து எங்களுடைய சிஎம் வந்து நாங்கள் தளபதி விஜயனா தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை நான் உறுதியாக சொல்லிக்கிறேன்.
இதுவரையும் தலைவர் வந்து எதிர்கட்சியை பத்தி பேசுறப்ப கூட மரியாதையா தான் பேசினாரு, தப்பான ஒரு வார்த்தையால பேசவே இல்லை. இன்னைக்கு இவ்வளோ ஆட்சியை விட்டுட்டு அவங்க ஆட்சியை மட்டும் தப்பா பேச காரணம் என்ன? தப்பு பண்றவங்க எல்லாம் அவர் தட்டி கேட்க வராரு. அதனால அவர் மேல எப்படி தப்பு தப்பான பேர் கட்டலான்னு தான் இது இருந்துட்டு இருக்காங்க. அவர் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ஏன்னா இதுவரை உள்ள கட்சியில பெண்களுக்காக எதுவுமே முக்கியத்துவம் கொடுத்ததில்லை. எங்கெல்லாம் நாங்க வரணுங்கிறதுக்காக தான் அவர் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து எங்களை ஆட்சிக்கு வர வைக்கிறாரு. எங்களுக்கு பக்கபலமா நிக்கிறது எங்க தளபதி. அதனால நாங்க இன்னைக்கு பாதுகாப்பா இவ்வளவு தூரம் வந்துட்டு போறோம்னா அது எங்க தளபதிக்காக தான். இதுவரை நடந்த ஆட்சி வந்து எப்படி ஒரு பயமும் ஒரு ஒரு பயம்தான் இருக்கும். ஏன்னா இது வந்து எங்க குடும்பத்துல ஒருத்தவரா ஆட்சி பண்றாரு அப்படிங்கிறப்ப எங்களுக்கு பயம் வரல. இன்னைக்கு எங்க குடும்பத்துல ஒருத்தவர் ஆட்சியில வராருன்னா அவரால் பல தரு பல தலைவர்களை அவரால் உருவாக்க முடியும். சாதாரண குடும்பத்துல வந்தவங்களுக்கு தான், அடிப்பட்ட குடும்பத்துல வந்தவங்க தான் மக்களோட தேவையில கண்டிப்பா பூர்த்தி செய்ய முடியும். ஏன் அவர் சொல்றபடி எதுக்குறாங்க அப்படின்னாவே நாங்க வளர்றோம் தானே அர்த்தம். நாங்களை எதுக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அப்ப நாங்க வளர்றோம். அதனாலதான் மற்ற கட்சியை விட்டு எங்க கட்சியை மட்டுமே பேசுறாங்க. என்னதான் தடை போட்டாலும் சொன்னாங்களே காத்துக்கு அணை கிடையாதுங்கிற மாரி என்னதான் பேசினாலும் நாங்க வளர்றது கண்டிப்பா உறுதி. அவ்வளவுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா அண்ணா எங்க தளபதி தான் ஆட்சிக்கு வருவாரு. தளபதி ஆட்சி தமிழக மக்களின் தலையெழுத்தே மாற்று ஆட்சியா தான் அமையும் கண்டிப்பா. அதனால எவ்வளவு தடைகள் வந்தாலும் சரி, எவ்வளவு போராட்டங்க இருந்தாலும் சரி, நாங்க அவர் கூட எப்பவுமே இருந்து பயணம் பண்ணுவோம். அவரை கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சியில அமர வைப்போம். அவர்தான்.
உள்ள என்ன அவங்க என்ன கே அதாவது சொன்ன மாதிரி பத்து கட்சி ஒன்று ஆள் இல்லை, ஆளுங்கட்சியில ஆப்போனண்ட் யார் இருக்கா? ஸோ அதனால அவர் டேரெக்டாகவே சொல்லிட்டாரு யாருன்ட்டு. நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை என் வாயெல்லாம் நான் சொல்லலை. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்றாருன்னா ஜஸ்ட் வார்னிங் கொடுக்குறாரு. அவருங்க ஒழுங்கா ஆட்சி செஞ்சிருந்தாங்கன்னா நாங்கள் இங்கே வந்திருக்க மாட்டோம். அவங்க ஒழுங்கா செய்யலை. ஸோ அதனால நாங்கள் கண்டிப்பாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நல்லபடியாக ஆட்சி அமைச்சு பெண்களுக்கு கண்டிப்பாக டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து முக்கியத்துவம் கொடுப்போன்றது தான் எங்களோட கோல். அவங்களுக்கு என்ன இருக்கோ ஈக்குவலாக சமமாக எல்லாமே கேர்ள்ஸ்க்கு மட்டும் இல்லை, ஆஸ் ஆஸ் வெல் அஸ் the பாய்ஸ்க்கும் எல்லாருக்குமே சமமாக நாங்கள் வந்து நடத்துவோம்.
நான் வந்து விருதுநகர் தென்மேற்கு மாவட்ட கழக செயலாளர். நான் நான் ஒரு மாவட்ட செயலாளராக எனக்கும் தளபதி ஒரு பதவி வழங்கியிருக்காரு. இதில் வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஒரு பெண்ணாக இருந்து என் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சு ஒரு கழக செயலாளர் எனக்கு வந்து ஒரு பதவி வழங்கியிருக்காருன்னா அதுக்கு முழுமையாக விசுவாசமாக தளபதியை சிஎம் ஆக்குற வரைக்கும் நாங்கள் வந்து உண்மையாக உழைப்போம். இது என்னுடைய விருதுநகர் மாவட்டத்துடைய எங்களுடைய டீமு இணைச் செயலாளர், எங்களுடைய இணைச் செயலாளர் ஆலன் ராஜ், உறுப்பினர் நம்ம அடுத்து செயற்குழு உறுப்பினர் உதயகுமார், செயற்குழு உறுப்பினர் வந்து பிரகாஷ்ராஜ். நாங்கள் வந்து டீமாக வந்து தளபதி சிஎம் ஆக்குறதுக்கு முழுமையாக முழு முயற்சியோட ஒற்றுமையாக நாங்கள் செயல்படுவோம். தளபதி சிஎம் ஆக்காமல் நாங்கள் வந்து ஓய மாட்டோம்.
அப்பெல்லாம் வந்து எப்படின்னா அவர் வந்து டக்குனா தான் சொல்றாருல, அவர் எல்லாரும் அடிச்சு பேசுறப்ப ஏன் அவர் அடிச்சு பேச மய தயங்கினாரு? ஏன்னா அவர் யாருமே அடிச்சு பழக்கம் இல்லை. எதிரிக்கு கூட மரியாதை தான் கொடுத்துருக்காரு, வாழ தான் வச்சிருக்காரு. வச்சு யாரையும் அவர் அசிங்கமா பேசணும்னு நினைக்கிறது இல்லை. ஆனா அவங்களே பேச வச்சுட்டாங்க, அவ்வளவுதான். மரியாதை இல்லாம யார் பேசினாலும் அந்த இடத்துல சாதாரணமா உள்ள ஆளுங்களுக்கே கோவம் வரதான் செய்யும். இன்னைக்கு திரையுலகத்துல டாப்பா இல்ல அவரு, அவரை பத்தி பேசினா ஒரு கோவம் வரதானே செய்யும். அவரை தன்னோட தொழிலை விட்டுட்டு எதுக்காக மக்களுக்காக வராரு? மத்த மாரி பார்த்துட்டு போக வேண்டியதானே, எதுக்காக வராரு? மக்களுக்கு நல்லது செய்யணும். க மத்த கட்சி நல்லா நடந்துச்சுன்னா அவர் ஏன் இது எதுக்க போறாரு? அவர் எவ்வளவுதான் பார்த்தாரு, மக்களுக்கு அவரால் எந்த பயனும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுனால மக்களுக்கு பயணம் செய்யணும், மகளிருக்கு குறிப்பா பெண்களுக்கு பக்கபலமா நிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் அரசியலுக்கே வர்றாரு. அரசியலுக்கு வ- வர காரணமே பெண்களுக்கு பாதிப்பு வ- அதிகமா பாதிப்பு இருக்குங்கிறதுக்காக தான் அவர் அரசியலுக்கே வராரு. கை குழந்தை பச்சை குழந்தையில இருந்து இப்ப வயசான வரையும் இந்த காலத்துல யாரும் பெண்ணை பெண்களாவே பார்க்க மாட்றாங்க, தப்பான பார்வையில தான் பார்த்துட்டு இருக்காங்க. மதுக்கடையில கூட எழுதியிருப்பாங்க, குடி குடியே கெடுக்கும்னு கூட எழுதியிருப்பாங்க. ஆனா குடிக்கிற குடி வந்து குடிக்கிறவங்களை கெடுக்க மாட்டுது, குடும்ப பெண்கள் வாழ்க்கையை தானே அதிகமா கெடுத்துட்டு இருக்கு. படிக்க போற பெண்களும் சரி, வேலைக்கு போற பெண்களும் சரி, பயந்துக்கிட்டு தான் போறாங்க, பயந்துட்டு தான் போறாங்க. நாங்க எங்க மேல பயம்னு போய் சொன்னா கூட அது தப்பா தான் எங்க மேலதான் திரும்புது வசி. அதுக்கான நடைமுறை இன்னும் எங்களுக்கு வரல. அப்ப எங்க தளபதி எல்லாத்தையும் போராட்டி அவரோட தொழிலே எங்களுக்காக விட்டுட்டு வராருன்னா கண்டிப்பா அவரு எங்களுக்கு நல்லது செய்ய தான் வராரு. அப்படிங்கிறப்ப எங்களோட உழைப்பு கண்டிப்பா எங்க தளபதிக்கு இருக்கும். யா- அதான் சொல்றேன்ல, எனக்கு இருபத்தி எட்டு வயசு ஆகுது, நான் இதுவரை ஓட்டு போட்டதே கிடையாது, எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. ஆனா ஓட்டு ஐடி வச்சிருக்கேன். அது டி எங்க தளபதி அ- அறிவி அ- அறிவிச்ச அப்புறமே போட வேண்டிய ஃபர்ஸ்ட் ஓட்டு அது எங்க தளபதிக்காக தான் இருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சோம், அவ்வளவுதான். அது அது எங்க அண்ணன், எங்க குடும்பத்துல அண்ணன் வர மாதிரிங்கிற சந்தோஷம் தான் இருக்கு, அவ்வளவுதான். அவர் எங்களை இதுவரையும் பிரிச்சு பார்த்ததில்ல, அது போல எங்க குடும்பத்துல தான் நாங்க அவரை பார்த்துட்டு இருக்கோம்.
அதாவது பாசிசம் பாயசம்னு சொல்கிறத வந்து அவங்களுக்கு புரியலங்கிறது வந்து ஒரு அறியாமைன்னு தான் நான் சொல்லுவேன். எவ்வளோ ஒரு ஓப்பனாக சொல்லணுமோ அந்த அளவுக்கு முன்பே நாங்கள் சொல்லிட்டோம். ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய மாநில கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சி மாநிலங்கட்சின்னு சொல்லும் போதே யாருங்க ஆட்சி ஆள்றாங்கிறது தெரியாதாங்கிறத இன்னைக்கு ஓப்பன் டாக்காக சொல்லியிருக்காரு. இன்னைக்கு திமுகவுன்னு சொல்லியிருக்காரு, மோடிஜிங்கிறதையும் ஓப்பனாக பேரை சொல்லி இன்னைக்கு ஓப்பன் டாக்காக கொடுத்துருக்காரு. இதில் எனக்கு என்ன பயங்கிறது வந்து பகிரங்கமாக தைரியமாக இன்னைக்கு நாங்கள் தெரிவிச்சிருக்கோம். இதில் வந்து எங்களுக்கு இப்போ இல்லை முன்னில் எப்பவுமே எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. நாங்கள் ஆளுங்கட்சி வந்து நாங்கள் சொல்லும் போது ஆளுங்கட்சி இன்னைக்கு யார் ஆண்டுகிட்டு இருக்கா அது தெரியாதா, இந்த புரிதல் கூட இல்லைன்னா நாங்கள் வந்து நீங்கள் எப்படி இந்த நாட்டை ஆள்றீங்கிறதான் என்னுடைய கேள்வி.
தளபதி தளபதி இவ்வளோ பிடிக்கும்.
தளபதி எந்த அளவுக்கு பிடிக்கும்? இவ்வளவு பிடிக்கும். எதுக்காக இங்க வந்தீங்க?
தளபதியை பார்க்க. I love Thalapathy.
அதுதாங்க டிஃப்ரெண்ட்டு. அந்த கட்சிக்கும் இந்த கட்சிக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டே அதுதான். லேடிஸை வந்து முன் முன்னிறுத்தணும், லேடிஸ் முன்னாடி வரணுன்றது அவரோட ஃபர்ஸ்ட் ஆசை. அதை நிறைவேற்றிட்டார்ல அவரோட கட்சி மூலயமா எல்லா லேடிஸையும் முன்னே வர வச்சிட்டாரு. அவர் எல்லாருக்கும் போஸ்டிங் கொடுத்துட்டாரு, எல்லா ஹெல்ப்பும் பண்ண ரெடி ஆயிட்டாரு. ஸோ அந்த தைரியம் தான் இப்போ அவர் பேட்டிலையும் சொன்னது, பெண்கள் பாதுகாப்பை நான் முன்னிறுத்துறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ அது வந்து அதனால தான் மென்ஷன் பண்ணியே தாங்க சொன்னார். அவர் எல்லார் பேரையும் தெளிவாக மென்ஷன் பண்ணி
நான் உங்களை பய நானே உங்களை ஸ்ட்ரெயிட்டாகவே தாக்குறேன். அது என்ன பேர் சொல்லலை பேர் சொல்லன்றீங்க? இந்த ஸ்டேட்டை ஆள்றது யாருன்னு தெரியும், சென்ட்ரல் ஆள்றது யாருன்னு தெரியும், வேற யாரும் ஆள போகிறது இல்லை. ஸோ இவங்க தான் ஆள்றாங்கன்னும் போது அவங்கள தவிர வேற பேரை மாற்றி சொல்ல முடியும்? கண்டிப்பாக இல்லை. நான் ஸ்ட்ரெயிட்டாகவே தாக்குறேன்னு தான் சொல்லியிருக்காரு. டிஎம்கே அவுட்டுன்றதை தான் அவர் இப்போ லாஸ்ட்டாக சொன்னது. கண்டிப்பாக TVK தான் ஜெயிக்குங்க.
நாங்கள் நீலகிரி மாவட்டத்துலேருந்து வரேன். நான் வந்து மாவட்ட மகளிர் அணியாக இருக்கேன். விஜயண்ணா எங்களுக்காக பேசுனதுல எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. எங்கேயுமே வந்து பெண்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்குறேன் கொடுக்குறேன்றாங்க. இதுவரை அந்த பாலியல் வன்கொடுமை எங்கேயுமே அழிக்கலையே. இதுவரை அதுக்கான நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. அவங்க எடுக்கணும்னு முடிவு பண்ணியிருந்தா அவங்க திருப்பி பொண்ணுங்க மேலே கை வைக்காத அளவுக்கு அவங்க பண்ணணும்ல. எங்கள் முதலமைச்சர் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எங்கள் விஜயண்ணா முதலமைச்சராக ஆனார்னா கண்டிப்பாக அவங்க கை வைக்காத அளவுக்கு ஒரு பெரிய தண்டனையை கொடுப்பாரு. அந்த தண்டனையை பார்த்து ஒவ்வொருத்தனும் பெண்கள் மேலே கை வைக்கவே பயப்படுவான். ஒரு படத்துல சொன்ன மாதிரி பெண்கள் மீது கையை வைத்தால் ஆஹ் வெட்டுவது என்ன கையே என்னமோ சொல்லுவோம் டைலாக். அந்த மாதிரி எங்க அண்ணா வந்து கண்டிப்பா பெண்கள் மீது கையை வைத்தா தலையவே வெட்டிடுவாரு. அந்த அளவுக்கு எங்க அண்ணா இப்பவே பேசுற இதுலயே ஃபயரா தான் இருக்கு. கண்டிப்பா நான் நங் நாங்க நம்புறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எங்க அண்ணாவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நாங்க ஃபுல்லா ஒர்க் பண்ணிட்டே இருப்போம். மகளிரா நாங்க இதை செஞ்சுவோம் கண்டிப்பா.
இதுக்கு வந்து அண்ணன் வந்து சொல்லாம இருந்தாருன்னா இதுக்கு வந்து பயந்தெல்லாம் அண்ணன் வந்து சொல்லாம இருக்கல. ஆஹ் அண்ணன் இவங்க பேரை சொல்லணுமான்னு யோசிச்சாரு. இன்னைக்கு டைரக்டா பயம் இல்லைன்னு சொல்ல ஒரே அடியா அடிச்சாரு, ஓப்பனா சொல்லி அடிச்சாரு. சரிங்களா? அண்ணனோட இது அவ்வளவுதான் சார். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து மன்னர் ஆட்சி ஒழிஞ்சு மக்கள் ஆட்சி வரணுன்றது தான் தளபதியோட ஆசை, எங்களோட ஆசை. அப்பதான் பெண்களுக்கான பாதுகாப்பு எல்லாமே நல்லா இருக்கும். தமிழகத்திலையும் நல்லா தி- திருட்டு கொள்ளை எல்லாமே வந்து ஒழிச்சிட்டு நல்ல மக்கள் ஆட்சி வரணும், அதுதான் தளபதியோட ஆசை.
அண்ணா வந்தா கண்டிப்பா
அதுக்கு வந்து அடி அடின்னு ஆதவ் சாரும் அடிக்கிறாரு, தளபதியும் அடிக்கிறாரு, எங்க பொதுச் செயலாளரும் அடிக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் வெல்லும் வெல்லும் வெல்லும், வெற்றி அடைஞ்சே தீரும்.
கண்டிப்பா வெல்ல வைப்போம்.
தளபதி வாழ்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எங்க அண்ணா தான் முதல்வர். அதுக்கான வேலையை நாங்க செஞ்சுட்டே இருப்போம். எங்க அண்ணனை ஒருபோதும் தோக்க விட மாட்டோம்.
பெண்களுக்கு இங்க என்ன முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பெண்களுக்கு தான் முக்கியத்துவமே கொடுக்குறாங்க. ஓகேங்களா? மற்ற ஐ மீன் அதர் பாலிடிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் இல்லை, ரொம்ப பயப்படுறாங்க. ரொம்ப இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ரேப்பு, நிறைய பெண்களுக்கு ஒரு முக்கியமே இது எப்படி சொல்லணும்னா ஒரு சின்ன குழந்தைய கூட விட்டு வைக்க மாட்டேன்றாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. பட் இந்த நம்ம தாவேக்கால பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப சேஃபாக நான் ஃபீல் பண்ணுறேன். நான் இது வரைக்கும் எந்த ஒரு கட்சியிலையும் இல்லை. ஃபர்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் இரு சேரணும்னா நல்ல ஒரு இதாக தான் சேரணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு நான் என்னைக்கு அந்த டே ஒன் தாவேக்கால வந்தனோ அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் எனக்கு வந்து இருக்கிற அந்த அவங்களோட கொடுக்குற அந்த இம்பார்ட்டன்ஸு, அந்த மரியாதை எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ நான் தளபதிக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேன் இதுக்காக.